அண்மை செய்தி. வயநாடு மாவட்டம் சூரல்மலையில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை நடந்து சென்று பிரதமர் நரேந்திர modi பார்வையிட்டார். பாதிக்கப்பட்ட பகுதிகளின் நிலை குறித்து பிரதமரிடம் விளக்கினார் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஜீவபாரதி, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வினிதா, கேரள மாநிலம் வயநாட்டில் கடந்த ஜூலை முப்பதாம் தேதி அதிகாலையில் நிலச்சரிவானது ஏற்பட்டிருந்தது. அதிகப்படியான உயிரிழப்புகளை சந்தித்த அந்த நிலச்சரிவின் காரணமாக மக்கள் அதிக அளவில் வந்து பாதிக்கப்பட்டிருந்தாங்க. இந்த நிலையில இன்றைய தினம் பிரதமர் modi அவர்கள் நேரடியாக வயநாட்டிற்கே வந்து அங்கு நடந்து வரக்கூடிய அந்த மீட்பு பணிகள், அதே போல இதுவரை நடந்த மீட்பு பணிகள் தொடர்பாக அதிகாரிகளிடம் தற்போது கேட்டறிந்து வருகிறார். முன்னதாக ஹெலிகாப்டரில் இருந்தபடியே வயநாட்டின் அந்த பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரடியாக பிரதமர் modi அவர்கள் பார்வையிட்டார். தற்போது அதிகப்படியான பாதிப்புகளை எதிர்கொண்ட சூரல்மலை பகுதிக்கு நேரடியாக சென்று அந்த ஆய்வுப் பணிகளை வந்து பிரதமர் modi அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். இதுல குறிப்பிட்டு சூரல்மலை மலை பகுதியில பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு நடந்து சென்று அந்த ஆய்வுப் பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. பிரதமருடன் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன், கேரள தலைமைச் செயலாளர் வி வேணு, அதே போல ஏடிஜிபியாக இருக்கக்கூடிய எம் ஆர் அஜித்குமார் ஆகியோர் வந்து அந்த பயணத்தின் போது உடன் இருக்கிறார்கள். எம் ஆர் அஜித்குமார் ஐபிஎஸ் அவர்கள் நேரடியாக எத்தகைய பாதிப்புகள் இந்த சூரல்மலை பகுதியில் ஏற்பட்டிருக்கு அப்படின்ட்டு பிரதமர் modi அவர்களுக்கு வந்து முழுமையாக விளக்கம் கொடுத்திருக்காரு. அதே போல மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய சுரேஷ் கோபி அவர்களும் எத்தகைய பாதிப்புகளை இந்த சூரல்மலை பகுதியானது எதிர்கொண்டுள்ளது அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து விரிவாக விளக்கிய காட்சிகளை வந்து நம்ம இந்த காணொலியில பார்க்க முடியும். இதற்கு அடுத்தபடியாக அருகில் இருக்கக்கூடிய மற்ற பகுதிகளுக்கு பிரதமர் modi அவர்கள் நேரடியாக சென்று அந்த பாதிப்புகளை பார்வையிடுகிறார். அதன் பின்னராக பாதிக்கப்பட்ட மக்கள் மற்றும் நிவாரண முகாம்கள் இருக்கக்கூடிய மக்களை நேரடியாக சந்தித்து ஆறுதல் கூற இருக்கிறார் பிரதமர் modi அவர்கள்.
நிலச்சரிவு பாதிப்புகளை பிரதமர் நரேந்திர modi நேரில் சென்று பார்வையிட்டு வருகிறார். கேரள வயநாடு பெய்லி பாலத்தில் பிரதமர் நரேந்திர modi ஆய்வு செய்து வருகிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது சிறப்பு செய்தியாளர் ஜீவபாரதி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஜீவபாரதி, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வினிதா, கேரள மாநிலம் வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவை இன்றைய தினம் பிரதமர் modi அவர்கள் அந்த பகுதியை வந்து நேரில் சென்று பார்வையிட்டு வருகிறார். பாதிக்கப்பட்ட இடங்களை நே நேரில் ஆய்வு செய்து அங்க என்ன மாதிரியான பிரச்சனை எல்லாம் இருந்துச்சு, எப்படி வந்து சரி செஞ்சாங்க அப்படின்ட்டு தொடர்ச்சியாக அந்த ஆய்வு பணியை வந்து பிரதமர் மேற்கொண்டு வருகிறார். அதில் முக்கிய பகுதியாக சூரல்மலையிலிருந்து முண்டகைக்கு இணைக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பாலமானது இந்த நிலச்சரிவின் போது முழுமையாக வந்து துண்டிக்கப்பட்டது, அந்த பாதை துண்டிக்கப்பட்டிருந்துச்சு. அதை அந்த பாதையை வந்து அமைக்கிறதுக்கான மிக முக்கியமான பணியை indian இராணுவத்தில் இருக்கக்கூடிய மெட்ராஸ் இன்ஜினியர் குரூப் அந்த பெய்லி பாலத்தை வந்து கிட்டத்தட்ட முப்பத்தொரு மணி நேரத்துல வந்து கட்டி அமைச்சிருந்தாங்க. நூற்றி தொண்ணூறு அடி அந்த பாலத்தை இருபத்தி நான்கு டன் அந்த இரும்பை கொண்டு அந்த பாலமானது வந்து அமைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த பாலத்தை பிரதமர் modi அவர்கள் நேரில் வந்து தற்போது ஆய்வு செஞ்சிருக்காரு. நிரந்தரமாக ஒரு பாலம் கட்டும் வரைக்கும் இந்த பெய்லி பாலத்தை வந்து நம்ம பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதா மிக முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. ஸோ அந்த பாலமானது எப்படி கட்டப்பட்டிருந்துச்சு, அந்த சுரல்மலைக்கும் முண்டகை பகுதிக்கும் அந்த பாதை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிற விஷயத்துக்கு எல்லாத்தையுமே அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் ரொம்ப விரிவாக வந்து விவரிச்சிருக்காங்க. நீ அடுத்ததாக அருகில் இருக்கக்கூடிய மற்ற அட்டமலை உள்ளிட்ட பகுதிகளில் வந்து பிரதமர் modi வந்து ஆய்வு செய்ய இருக்காரு. அங்க அதிகாரிகள் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட்டிருந்துச்சு, அதிகாரிகள் வந்து மீட்பு பணியில எந்த அளவுக்கு ஈடுபட்டிருந்தாங்க, எந்த அளவுக்கான அந்த நிவாரண பணிகள் வந்து நடந்திருக்கு அப்படின்ட்டு விரிவாகவே அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளும் முதலமைச்சர் உள்ளிட்ட முக்கிய அமைச்சர்களும் வந்து பிரதமர் அவர்களுக்கு வந்து விளக்கிட்டு வராங்க.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ஜீவபாரதி.